கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கடந்த சில நாட்களாக வார்த்தையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் வார்த்தையை எப்படி பேச வேண்டும், எதற்கு ஆம் சொல்ல வேண்டும், எதற்கு ஆம் சொல்லக்கூடாது என்று நேற்றைய தினத்தில் பார்த்தோம். நாம் பேசுகிற வார்த்தை எப்படியாய் மற்றவர்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. தேவஜனமே, இங்கே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போகிறார்கள். அப்பொழுது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாய் இருக்கிற ஒருவன் பேதுருவையும் யோவானையும் கண்டு பிச்சை கேட்கிறான். ஏதாவது உதவி செய்வார்கள், அவர்கள் போடுகிற பிச்சை ஒருவேளை சாப்பாட்டிற்கு ஆகும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறான். ஆனால் பேதுரு செய்த காரியம் என்ன? அவனிடத்தில் உள்ளதை கொடுத்தானா என்றால் இல்லை. என்னிடத்தில் பொன் இல்லை, வெள்ளி இல்லை, ஆனால் என்னால் ஒன்றை கொடுக்க முடியும் என்று சொல்லி அவன் ஆண்டவருடைய நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னான். தேவஜனமே, அந்த வார்த்தை அவனுக்கு வாழ்க்கையை கொடுத்தது பாருங்கள். ஒருவேளை அவன் பணம் கொடுத்திருப்பானானால் ஒருவேளை சாப்பாட்டிற்கு ஆகியிருக்கும். அதையும் மீறி கொடுத்திருப்பானானால் அவன் சில நாட்கள் அந்த பணத்தை செலவு செய்திருக்க முடியும், அவ்வளவுதான். ஆனால் பேதுரு வார்த்தையினால் அவனுக்கு வாழ்க்கையே கொடுக்கிறான் பாருங்கள். அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டதாம். அவன் குதித்து எழுந்து நடந்து தேவனை துதித்தானாம். தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்த ஒருவன், அவனை எத்தனை பேர் அந்த தேவாலயத்தில் சிறு வயதிலிருந்து பார்த்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒருவன் இன்றைக்கு குதிக்கிறான், நடக்கிறான் என்று சொன்னவுடன் எல்லாரும் ஆச்சரியத்தோடு பார்த்திருப்பார்கள். நான் நம்புகிறேன், அநேகர் அவருடைய சாட்சியை பகிர்ந்து கொள்வதற்கு முன்னமே புக் செய்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆம் தேவ ஜனமே, அப்படியாய் அவனுடைய வாழ்க்கை மாறினது. அதுவரை பிச்சை கேட்டுக் கொண்டிருந்த ஒருவன் அதற்கு பின் சாட்சி சொல்லுகிறவனாய் மாறிவிட்டான். இப்படியாய் நான் சுகத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சந்தோஷம் உடையவனாய் மாற்றிவிட்டான். அதுவரை மற்றவர்களுடைய கையை எதிர்பார்த்து இருந்த ஒருவன் இனி என் கால்கள் நன்றாகிவிட்டது, நானே வேலை செய்ய முடியும் என்று கூட நினைத்திருப்பான். தேவ ஜனமே, எப்படியாய் அவன் வாழ்க்கை மாறினது பாருங்கள். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவர் இதைத்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவதற்கு நம்மிடத்தில் பணம் இல்லாமல் இருக்கலாம், பொருள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வார்த்தை இருக்கிறது. நம்முடைய வார்த்தை அநேகரை தேற்றும், நம்முடைய வார்த்தை காயப்பட்டவர்களை ஆற்றும், நம்முடைய வார்த்தை முடங்கி கிடப்பவர்களை மீண்டுமாய் எழும்ப செய்யும், நம்முடைய வார்த்தை பாவத்தில் மரித்திருப்பவர்களை பரலோகத்திற்கு நேராய் வழி நடத்தும் என்பதை எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள்? தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட வார்த்தையை மற்றவர்களிடத்தில் பேசுகிறோம்? அன்பான வார்த்தைகளை பேசுகிறோமா? ஆண்டவரை பற்றி பேசுகிறோமா? அல்லது வீணான வார்த்தைகள், சாபத்தின் வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகளை கூட கோபத்தில் திட்டும் போது கூட வார்த்தையில் கவனமாயிருங்கள். ஏனென்றால் அநேக பெற்றோர் நீ ஒன்றுக்கும் உதவ மாட்டாய் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய வாயின் வார்த்தையில் ஜீவனும் மரணமும் இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோமே. அப்படி என்றால் நாம் மற்றவர்களை பேசும்போது வாழ்த்துதலின் வார்த்தைகளை மாத்திரம் பேசுவது அவர்களுக்கு வாழ்க்கையை கொடுக்கும் என்று அறிந்து இந்த நாளில் ஒரு முடிவு செய்யுங்கள். தேவையில்லாத வார்த்தைகள் வேண்டாம், மற்றவர்களை சபிக்கும்படியான வார்த்தைகள் வேண்டாம், கோபத்தில் கெட்ட வார்த்தைகள் வேண்டாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவரே, நான் மற்றவர்களை ஆசிர்வதிக்கும்படியான வார்த்தைகளை என் வாயில் வையும் என்று சொல்லுங்கள். தேவ ஜனமே, எப்பொழுது நம்முடைய வாயின் வார்த்தைக்கு வல்லமை உண்டு தெரியுமா? இதற்கு முன் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அவர்கள் ஒருமனப்பட்டு கூடி இருந்தார்களா? அந்த இடம் அசைந்ததா? ஆம் தேவ ஜனமே, நீங்களும் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பீர்கள் என்றால், ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருப்பீர்கள் என்றால், நீங்கள் பேசுகிற வார்த்தை அநேகரை குணமாக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தை அநேகருக்கு ஆறுதலாய் இருக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தை அநேகருடைய குழப்பங்களை தெளிவிக்கிறதா இருக்கும். ஆகவே நீங்கள் எப்படிப்பட்ட பேச்சாளராய் இருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். மற்றவர்களுக்கு வாழ்க்கை கொடுக்கிறீர்களா அல்லது அழித்து கொண்டிருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பார்த்து இன்றைக்கு மனம் திரும்புங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.